இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் இப்போ கணவன் மனைவி வசியம், காதல் வசியம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா முருகர், மோகினி இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் மட்டும்தான் காதலுக்கு உதவி செய்யுமா, ஆண் தெய்வங்கள் உக்கிரமான தெய்வங்களுக்கு காதலுக்கு உதவி செய்யாதா, அந்த மாதிரி சில பேர் அதை ஒதுக்கிடுறாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா அகோர வீரபத்திரர் முன்னாடி இருக்கோம். அகோர வீரபத்திரரை வச்சும் நம்ம பிரிஞ்ச கணவன் மனைவியை ஒன்று சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பிரிஞ்ச காதலர்களை ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு அதுக்கு ஒரு எளிமையான முறையை நான் சொல்லித்தரப்போகிறேன். எப்படி ஒரு நாள்பட்டு எத்தனை வருடங்கள் பிரிஞ்சு போயிருந்த காதலர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்ல போகிற அந்த ஒரு எளிமையான முறையில் நீங்கள் பிரிந்து போன நபர்கள் ஒன்று சேர்ந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதை சிகப்பு அரளிப்பூ, அது கூட என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த மாதிரி மாலையாக கோர்த்துக்குங்க. கிராம்பையும் சிகப்பு அரளிப்பூவை மட்டும் மாலையாக கோர்த்துக்கிட்டு அகோர வீரபத்திரருக்குன்னு வசியம் செய்கிறதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது. இதை வந்து ஒரு எளிமையான முறையில் பிரிஞ்சு போனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மனசளவில் நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் இதை நீங்கள் மாலையாக போடுறதுனால அகோர வீரபத்திரருக்கு அவர் மனம் மகிழ்ந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அதாவது நினைத்ததை நிறைவேற்றும் உடனே.